ஜெத்தா தமிழ் சங்கத்தின் 26வது ஆண்டு விழா மற்றும் தமிழ் பயிற்சி மையத்தின் முதல் பருவ நிறைவு விழாவானது கடந்த வெள்ளிக்கிழமையன்று லக்கி தர்பார் உணவக அரங்கில் நடைபெற்றது. திரு செந்தில் ராஜா, திரு அல் அமான் ஒருங்கிணைத்த இந்திய சவுதி தேசிய கீதங்கள் மற்றும் தமிழ்தாய் வாழ்த்துடன் திரு ஜெய்சங்கர் நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைத்தார். முதல் நிகழ்வாக செல்வன் பகீம் கிராத் ஓத, அதனைத் தொடர்ந்து திரு பார்த்திபன் ஜித்தா தமிழ் சங்கத்தின் வரலாற்றை சுருக்கமாக எடுத்துரைக்க செல்வி அபிநேத்ரா ஆனந்த் மற்றும் யுத்திகா ஜெயரவீந்திரன் ஆகியோரின் பரதநாட்டிய வரவேற்புடன் நடனம் நிகழ்ச்சி துவங்கியது. திரு காஜா மொஹிதீன் வரவேற்புரை ஆற்றிட திரு பார்த்திபன் முன்னுரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து டாக்டர் ஜெயஸ்ரீ மூர்த்தி தமிழ் பயிற்சி மையத்தின் நோக்கம் குறித்தும் எதிர்காலம் திட்டம் குறித்தும் விளக்கினார். முக்கிய விருந்தினர்களை திரு பேரரசு மற்றும் திரு ரமணன் கௌரவிக்க, இந்நிகழ்வில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்ற தமிழ் மாணவ மாணவிகளும் அவர்களது பெற்றோர்களும் பாராட்டி சிறப்பிக்கப்பட்டுள்ளார்கள். சிறப்பு விருந்தினராக இந்திய பன்னாட்டு பள்ளி நிர்வாகக்குழு உறுப்பினர் திருமதி ஹேமா மற்றும் திரு சுபேர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை பாராட்டினார். 10ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களையும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களையும் பெற்ற மாணவர்களை தமிழ் பாடத்தில் அதிக மதிப்பெண் பெற்று 6 மாணவிகளையும் பாராட்டி திரு அகமத் பாஷா பயாஸ் மற்றும் முக்கிய விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கினார்கள். மேலும் நிகழ்வில் கடந்த 8 மாதங்களுக்கு முன் ஜித்தா தமிழ் சங்கத்தால் துவங்கப்பட்ட தமிழ் சிறார்களுக்கு தமிழ் பயிற்றுவிக்கும் தமிழ் பயிற்சி மையத்தின் முதல் பருவ நிறைவு, இதில் பங்கு பெற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் சான்றிதழும் பதக்கமும் ஜித்தா தமிழ் சங்கம் சார்பாக வழங்கப்பட்டது. கடந்த 8 மாதங்களாக குழந்தைகளுக்காக தமிழ் பயிற்சி அளித்த தன்னார்வ ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஜித்தா தமிழ் சங்கத்தின் சார்பாக நினைவு பரிசை திரு மூர்த்தி மற்றும் ராமானுஜம் இருவரும் வழங்கி கௌரவித்துள்ளார்கள். கல்வி திட்டக்குழு உறுப்பினர்கள் முனைவர் ஹேமா, முனைவர் தங்கம், டாக்டர் ஜெயஸ்ரீ மூர்த்தி, டாக்டர் கவிதா மற்றும் ஆசிரியர்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் திரு சத்யா அவர்களின் பங்களிப்புடன் ஜித்தா தமிழ் சங்கத்தின் அனைத்து நிர்வாக உறுப்பினர்கள் ஒத்துழைப்புடன் நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தது. சுமார் 4 மணி நேரம் நடந்த நிகழ்ச்சியின் இறுதியில் திரு இஜாஸ் நன்றி உரையாற்றினார். இறுதியாக பெற்றோர்கள் சார்பாக திரு கணேஷ் அவர்கள் குழந்தைகள் தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஜித்தா தமிழ் சங்கம் முன்னெடுத்திருக்கும் இந்த திட்டத்திற்கு மனதார பாராட்டுகளும் நன்றிகளையும் தெரிவித்துள்ளார். நிகழ்வை திரு ஜெய்சங்கர், செந்தில் ராஜா இருவரும் சிறப்பாக தொகுத்து வழங்கினார். தொடர்ந்து இரவு உணவுடன் இந்நிகழ்ச்சியானது சிறப்பாக நிறைவு பெற்றது.